புலியிடம் வந்தது கழுதை ஒன்று. புல்லின் நிறம் நீலம் என்றது. கோபமடைந்த புலி, இல்லை, புல்லின் நிறம் பச்சை என்றது. அது மறுக்க, இது விடா மறுக்க, விவாதம் சூடு பிடிக்க, வழக்கு மன்றத்துக்கு போக முடிவு செய்தன. சிங்கராசாவிடம் போய் நின்றன. சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த சிங்கத்திடம் கழுதை, அரசே, நீல நிறமானது புல் இல்லை என்பது உண்மைதானே அரசே? ஆமாம், நீல நிறமானதுதான் புல். பிறகு ஏன் இந்த புலி என்னோடு உடன்படாமல் முரண்படுகிறது? அதனால் நான் எரிச்சலாகி மன உளைச்சலில் இருக்கிறேன். எனவே இந்த புலியை தண்டியுங்கள் அரசே. தண்டித்தது சிங்கராசா. புலியாகிய நீ 5 வருடங்களுக்கு யாருடனும் பேசக்கூடாது, மௌனியாக அலைய வேண்டும், இதுவே தண்டனை. தீர்ப்பை கேட்டு துள்ளி குதித்த கழுதை, நீல நிறமானது புல், நீல நிறமானது புல் என்று கத்திக்கொண்டே அங்கிருந்து ஓடிவிட்டது. போனவுடன் புலி கேட்டது, சிங்கராஜாவே, புல் எப்படி நீல நிறமாகும்? பச்சை நிறம்தானே? ஆமாம், பச்சை நிறம்தான், அதில் என்ன சந்தேகம்? பிறகு ஏன் என்னை தண்டித்தீர்கள்? புலியாரே, புல் நீல நிறமா பச்சை நிறமா என்பதற்காக ஆனது அல்ல இந்த தண்டனை. ஒரு துணிச்சலான, அறிவான, புத்திசாலியான, அழகானதோர் உயிரினமாகிய நீ ஏன் கழுதையுடன் விவாதித்து நேரத்தை வீணடிக்கிறாய்? அதற்குத்தான் இந்த மௌன தண்டனை. ஆம், அறியாமை அலறி ஆர்ப்பாட்டம் செய்யும் போது எதிர்த்து அலறி நேரத்தை வீணடிக்க கூடாது. நுண்ணறிவு அமைதியாய் அகன்று விட வேண்டும். அறிவாளிகளிடம் கூட விவாதித்து வென்று விடலாம். ஆனால் தன்னை அறிவாளி என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களிடம் வணக்கம் வைத்துவிட்டு நகர்வதே நல்லது. நண்பர்களுடன் எப்போதும் விவாதிக்காதே. தோற்றுவிட்டால் நண்பரை இழப்பாய், வென்றுவிட்டால் எதிரியை பெறுவாய்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை ரெண்டும் கேட்டாச்சு.